ஒரு 1000 சிலைகளுக்கு மேலே செதுக்கிட்டேன், உருவமைச்சிட்டேன். ஒரு 50க்கு மேற்பட்ட ஆலயங்கள்ல கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்குது. கற்சிற்பங்கிறது ஒரு கால தேவைகள் கூட இருக்கும். ஏன்னு கேட்டால் அதை வந்து ஆண்கள் பெண்கள்னு ரெண்டு விதமான கல் தேர்ந்தெடுக்கணும். தற்போது இந்த மலையக பகுதியில் அவ்வாறான கற்கள் இல்லை. யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். ஆனால் அது செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 1 மாதம், 3 மாதம், 6 மாதம் காலங்கள் கூட செல்லும்.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாங்கள் அட்டன் மாநகருக்கு வந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த காணொளியிலே நாங்கள் யாரை சந்திக்கப் போகின்றோம் என்று பார்த்தால், அட்டன் மாநகரிலே சிறப்பாக சிற்பக்கலையை செய்து வருகின்ற தன்னுடைய அதீத ஆற்றலால் பல கற்களுக்கு உருவம் கொடுத்து தத்ரூபமாக பல சிற்பங்களை செதுக்கிக் கொண்டிருக்கின்ற திரு ரவிலால் அவரோடு தான் நாங்கள் இன்றைய இந்த காணொளியில் பேசப் போகின்றோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்ல சுகம்.
ரைட், ரவிலால், உங்களுடைய முழு பேர்?
ரவிலா ரவிமோகன்.
ரவிமோகன். ரைட், இந்த பகுதியை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பகுதினா அழகான மலை மத்தியில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரோட பேர் வந்து ஸ்டதன் அப்படின்னு பேர். இதில் நான் வந்து ஆரம்ப பாடசாலை உங்களுக்கு தெரியுமா இருக்கும். நான் அந்த பாடசாலை குட்டி பாடசாலை தான் கல்வி கற்றேன். எனது ஆரம்ப இந்த சிற்ப பயணமானது எனது தந்தையிடமிருந்தே எனக்கு வந்தது. அப்படின்னா சின்ன வயசில் ஸ்கூல் போகிற காலத்தில் லீவு கிடைக்கிற டைமில் அவர்கிட்ட போயிட்டு சும்மா விளையாட்டுத்தனமாக அவரோட உதவி செய்யும் முகமாக அவரோட வேலையில் இந்த வேலையை அப்படியே எனக்கு கற்றுக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அப்புறம் ஸ்கூலை விட்டு நின்ற டைமில் கண்டினியூ அவரோட போயிட்டு பணிபுரிஞ்சேன். அதுக்கு பிறகு இதை தரமாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தஞ்சாவூருக்கு இந்தியா செல்லும் போது ஒரு 3 மாத அடிப்படை காலங்களில் அங்கே வந்து இந்த கல்வியை மேற்கொண்டு மீண்டும் இங்கே நம்மளோட நாட்டுக்கு திரும்பினோன்னே கூடுதலான பிரதேசங்களில் இந்த வேலை கிடைச்சிது. தரமாக அதை தற்போது செஞ்சுட்டு வரேன்.
சரி, அதாவது சிறு வயதிலிருந்தே, அதாவது உங்களுடைய தந்தை ஒரு சிற்பக்கலைஞர்.
ஆமாம் ஆமாம், அவர்
ரைட், அவருடைய வேலைகளை பார்த்து பழகி பின்னர் முறையாக அதை கற்றுக்கொண்டு இன்று வரை நீங்கள் செய்து வருகிறீர்கள்.
பார்த்து ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட், இப்போ நீங்க செய்த சிலையை நாங்க பார்க்கலாமா?
சரி, கட்டாயம்.
ரைட்,
இது ஒரு மாதம் காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது ஊடையில் மழை காரணமாக தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் எனக்கு இருக்கிற இந்த 2 நாட்களில் இந்த வேலைகளை முடிக்க வேண்டும்.
இப்போ இது வந்து சிவன் அவருடைய சிலை, சிவ சிலை ஒன்று இருக்கிறது.
ஆமாம்,
இப்போ இது நீங்க வந்து இப்போ அச்சு பதித்தா செய்றீங்க, இது எப்படி இந்த முறையை நீங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த சிலை வந்து செய்யறதா இருந்தா முதல்ல இதோட அளவு, இது எத்தனை அடிக்குள்ள அவங்க செய்யணும் அப்படின்னு அவங்க நம்மகிட்ட கொடுப்பாங்க. எங்களுக்கு ஒரு சிவன் சிலை ஒன்று செஞ்சு கொள்ளணும், எங்களுக்கு 2 அடி 3 அடி அப்படி அளவு பிரமாணம் ஒன்று கொடுப்பாங்க.
ம்ஹும்.
அதை நாங்கள் ஸ்கெட்ச் பண்ணிக்குவோம். முதல்ல இதை எப்படி ட்ராய் பண்ணி வரைஞ்சி எடுத்துக்குவோம்.
ஆஹா. ம்ஹும்.
அதுல வந்து எங்களோட அளவு பிரமாணம்னு ஒன்று இருக்கு. அப்படின்னா நம்மளோட உள்ளங்கை தான் நம்மளோட அளவு.
ஆ. சரி.
அப்படின்னா நம்மளோட முகத்தோட அளவு, அங்கங்கட அளவு வந்து நம்மளோட கை பிரமாணம். அந்த பிரமாண அடிப்படையில ஒரு சிவன்ட கை இந்த முக அளவு அப்படின்னா இந்த முகத்தோட அளவு வந்து இந்த கை மெஷர்மெண்ட் தான். இதுல இந்த மெஷர்மெண்ட் தான் ஷோல்டர், நெஞ்சு, தொப்புள்ள இருந்து சகல பாகங்களும். அப்ப அந்த அளவு பிரமாண அடிப்படையில இந்த சிலைகளை நம்ம வடிக்க ஆரம்பிக்கணும், ஸ்கெட்ச் பண்ணிக்கணும். அதுக்கான பாவிக்கிற உபகரணங்கள் என்னன்னு கேட்டா இதுக்கு தேவையான காலக்கம்பி.
ம்.
முன்னைய காலத்துங்கள்ல வந்து மன்னர் காலத்துல சுண்ணாம்பு சிற்பங்கள் தான் ஆரம்பத்துல இருந்தது.
அது ஆஹா.
சென்டர்ல மூங்கி வச்சு மூங்கில்ல நூல் சுத்தி அப்படிதான் சுண்ணாம்பு சிற்பங்கள் தான் செய்தாங்க. ஆனா அதுக்கு பிறகுதான் இந்த சீமன் சிற்பம், சுதை சிற்பம்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
இதுக்கு சீமன் சிற்பம்னு சுதை சிற்பம். அப்ப சுதை சிற்பங்களை வந்து தற்போது செஞ்சுட்டு வரோம். இதுக்கு தேவையான கம்பிகள் எடுத்துக்கிறதா இருந்தா கால கம்பி, பைண்டிங், செங்கல், மற்றும் சிறுமணல், சீமெண்ட், இந்த 5 பொருட்கள் மட்டும் தான் இதுக்கு தேவை ஒரு சிலை செய்யறதுக்கு.
ம்ஹும். ம்ஹும். ஆனால் இப்ப எங்களுக்கு தெரியும், இந்த காலகட்டத்துல பல நவீன முறையிலான சிற்ப வடிவங்கள் செய்து வராங்க.
ஆமா.
ஆனா நீங்கள் இந்த சிலையை வடிப்பதிலே ஏதேனும் புதிய நவீன முறைகளை கையாளுகிறீர்களா, இல்லாட்டி இல்ல பாரம்பரிய முறைப்படி பழைய அந்த தொழில்நுட்பத்திலே நீங்க செஞ்சு வரீங்களா?
இப்ப எதுனா நவீன முறையில என்னன்னு கேட்டா நவீனமும் வர ஒரு இது என்னது பலப்படுத்தணும் அப்படிங்கிறது சிமெண்ட்டுங்கிறது வந்து கூடுதலா காலா வச்சிருக்க முடியாது.
ம்ஹும்.
ஆனா அதை பலப்படுத்துறதுக்கான ஒரு கம் ஒண்ணு வருது, அதை மட்டும் மிஸ் பண்றோம்.
ஆஹா.
நவீன நுட்ப இதுகளுக்கு அடிப்படையில ஒரு உருவத்தை இப்போது என்கிட்ட கல் சிற்பங்கள் தான் நவீன முறையில செய்யறாங்க. இதுவும் வந்து அந்த அச்சுகள் வந்து வாரதுக்கான வாய்ப்பு குறைவு. என்கிட்ட அச்சுகள் பொம்மைகள் வந்து ஒரு அந்த கையெல்லாம் நம்ம இந்த மாதிரி எல்லாம் வெளியெல்லாம் செய்ய முடியாது.
ம்ஹும்.
இது வந்து ஒரு கற்பனை திரையினோட இதை வந்து சரியா நேர்த்தியா படிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி செய்யலாம். நவீன முறையில அதுக்கான கருவிகள் சீமன் சுதை சிற்பத்துக்கு இன்னும் வரல, கட்சி சிற்பத்துக்கு வந்திருக்கு.
சரி.
ஆனாலும் கற்சிற்பங்கள் வந்து கையில செதுக்கும் போதுதான் அதோட உயிர் தன்மை உள்ளதாக அமையும் இருக்கும். என்ன கேட்டா நம்ம ஒரு குழந்தை எப்படி பெற்றெடுக்கிறோமோ அதே போல் கருவுல இருந்து அதே போல் ஒரு சிற்பி அணு அணுவாக செதுக்கி ஒரு சிலை உருவாக்கப்படுமாயின் அதற்கு சக்திகள் அதிகம்.
ம்ஹும்.
சரியா? இது என்னன்னு கேட்டா மெஷின்ல நவீன நுட்பத்துல நம்ம அந்த சிலைகளை எடுக்கும்போது அதுல எதுவுமே இல்லை, அந்த இதுல பொம்மைகள் கடையில வாங்குற மாதிரி அதுக்கான சக்திகள் அதுக்கு இருக்காது.
ஆமா. சரி. இப்ப எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்குது. இந்த சிலையிலே உங்களுக்கு தெரியும், அந்த கண்ணிலிருந்து அந்த ஒரு ஒரு பகுதிகளிலும் எவ்வளவு விடயங்கள் நேர்த்தியாக அவர் செதுக்கி இருக்கிறார் என்பதை நீங்கள் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கும். உண்மைக்குமே இந்த சிலை செய்வதற்கு எத்தனை நாட்கள்?
இது வந்து ஒரு 4 நாள்ல செஞ்சிருவோம்.
4 நாள்.
4-5 நாள் செஞ்சிருவோம். காலநிலை மாற்றங்கள்னால கொஞ்சம் டைம் ஆகலாம். அந்த குளிர்னால இந்த சீமெண்ட் கொஞ்சம் காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அக்காரணங்கள்னால கொஞ்சம் ஒரு கிழமை ஆகலாம். இல்லாட்டி ஒரு மேக்சிமம் ஒரு 4 நாள்ல இந்த சிலையை செஞ்சிடலாம். இது ஒரு 4.5 அடி சிலை ஒன்று. இது வந்து செய்யறதுக்கு ஒரு 2 கிழமை ஆகும் செய்யறதுக்கு.
இப்ப இந்த சிலை வந்து எங்க நீங்க அனுப்புறதுக்கு இங்க எங்கேயுமா இல்ல வெளியிலயா?
இப்போ நான் கொரோனா காலங்களுக்கு பிறகு நான் வந்து ஒரு இதை செய்யறதுக்கான சிற்பக்கூடம், ஒரு கலைக்கூடமான ஒன்று கடை ஒன்று எடுத்து சொப்ப ஒன்று எடுத்து நான் அங்கே தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், மேற்கொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு அந்த காலகட்டத்தில் கூடுதலான வெளி மாவட்டங்கள்ல மாகாணங்கள்ல தான் தற்போது வேலைகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு, ஓடஸ் வந்துகிட்டு இருக்குது. அதனால இது வந்து மெதவாச்சி அப்படின்னா வவுனியா அந்த ஊருக்கு ஏரியாவுக்கு தான் இது செல்லுது.
மதவச்சு.
இது வந்து கொழும்புக்கு கொண்டு போறாங்க. அப்படி இப்ப நான் அனுப்பு கிட்ட இருக்க சிலைகள்லாம் வந்துகிட்டு இருக்க சிலைகள்லாம் காலி, மாத்தறை, வவுனியா அந்த ஊர்கள்ல இருந்து கூடுதலான வெளி மாவட்டங்கள்ல இருந்து தான் வருது. அது இல்லாம வசதி படைத்த ஊர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வீட்டு கார்டன்கள்ல வைக்கக்கூடிய சிலைகளை எனக்கு ஆர்டர்ஸ் தராங்க. அதை வந்து நம்ம வந்து இதை கொஞ்சம் அப்படி விரிவுபடுத்திட்டு செஞ்சுட்டு போறோம்.
சரி, இப்ப எத்தனை வருட காலமாக நீங்க இப்போ இந்த சிலை செதுக்க கடமையில் ஈடுபட்டுறீங்க?
இப்போ இது வந்து நானாவது அப்பாவிடம் கல்வி கற்ற பிறகு இந்தியாவை சென்று வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 17-18 வருட காலமா இந்த வேலைகளை செஞ்சுட்டு வரேன்.
இத்தனை வருட காலத்துல சுமார் எத்தனை சிலைகள் செஞ்சிருப்பீங்கன்னு உங்களுக்கு ஒரு கணக்கு சொல்லக்கூடியதா இருக்கும்?
கணக்கு வந்து அப்படி ஞாபகம் இல்லை. ஒரு 1000 சிலைகளுக்கு மேல செதுக்கிட்டேன், உருவமைச்சிட்டேன். ஒரு 50க்கு மேற்பட்ட ஆலயங்கள்ல கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்குது.
இப்பொழுது நீங்கள் சொன்னீர்கள் இது வந்து சீமெந்தால் நீங்கள் செய்வீர்கள் என்று. அவை இன்னும் இன்னும் பல இருக்கிறது. கல்லில் சிலை செய்கிறது, அதே போல் மர பலகைகளில் மரக்கட்டைகளில் செய்வது, அந்த மாதிரி நீங்க ஏதாவது ட்ரை பண்ணிருக்கீங்களா?
ஆமா, கல் சிற்பங்கள் செய்யறேன் நானு. மற்றது மர சிற்பங்கள் இல்ல, சுதை சிற்பமும் கற்சிற்பமும் மட்டும் தான் செய்யறேன். கற்சிற்பங்கிறது ஒரு கால தேவைகள் கூட இருக்கும். ஏன்னு கேட்டா அதை வந்து ஆண்கள் பெண்கள்னு 2 விதமான கல் தேர்ந்தெடுக்கணும். இப்ப பெண்கள் உருவம் அப்படின்னா நம்மளோட அம்பாளுடைய சிலைகள்லாம் அந்த பெண் கல்னு ஒன்று இருக்குது, ஆண் கல்னு 2 கற்கள் இருக்குது. சூரிய ஒளி பற்ற கற்கள் வந்து ஆண் கற்கள் அப்படின்னா நாங்க சிலை வடிக்கும் போது ஒரு அதை எப்படின்னு சொல்றதுன்னா கொஞ்சம் கடினமாக இருக்கும் ஆண் கற்கள். பெண் கற்கள் வந்து அவ்வாறான எங்களோட இணைஞ்சி அது கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால பெண் கற்கள்னு சொல்லுவாங்க. அந்த கல் எப்படி நாங்க தேர்ந்தெடுக்கிறோம்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கல் தான் அந்த அந்த ஈரப்பதத்தோட உள்ள கற்களை தேர்ந்தெடுக்கணும் முதல்ல அந்த கல் சிற்பம் செய்வதற்காக. அப்படி தேர்ந்தெடுத்த பிறகுதான் அந்த வேலைகளை செய்ய வேணும். தற்போது இந்த மலையக பகுதியில் அவ்வாறான கற்கள் இல்லை. யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். ஆனா அது செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 1 மாதம், 3 மாதம், 6 மாதம் காலங்கள் கூட செல்லும். அப்ப அந்த நேரத்துல அந்த கொஸ்ட் அந்த அவங்களோட அந்த இதுகள்ல வந்து கூடுதலாக வந்து கற்சிற்பங்கள் வந்து கருவறையில் வைப்பதற்காக மாத்திரமே இப்ப தற்போது செய்கிறார்கள். மற்றபடி செய்வது குறைவு.
குறைவு. இப்போ எங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னா, எங்களுடைய lankasri உறவுகள் நிறைய பேர் யாழ்மண்ணை சேர்ந்தவர்கள், புலம்பெயர் மக்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அங்கிருந்து உங்களுக்கு நிறைய அழைப்புகள் வந்ததா? யாழ்ப்பாணத்திலிருந்து நிறைய அழைப்புகள் வந்திருக்கும். என்னென்ன மாதிரியான சிலைகள் செஞ்சிருக்கீங்க? என்ன அது?
இப்ப யாழ்ப்பாணத்துல நான் வந்து கொடிகாமம் சாவகச்சேரிக்குள்ள ஒரு அராலி அந்த இடத்துக்குள்ள நான் வேலை செஞ்சேன். ஆனா என்னன்னு கேட்டா கூடுதலான அழைப்புகள் வருது.
ம்ஹ்ம்.
ஒரு சிலை செய்வதற்கு வந்து ஒரு டைம் வந்து ஒரு 2 அடி சிலை ஒரு கிழமையில செய்யறதா இருந்தா நம்ம கூடுதலான ஓடர்ஸ் எடுத்துக்க முடியாது. தரமான சிற்பிகள் நிறைய பேர் நம்மளோட இணைஞ்சு வேலை செய்யணும்.
ம்ஹ்ம்.
அப்பதான் கூடுதலான வேலைகளை எடுத்துக்கலாம். இப்ப நம்ம அவங்களும் சிலை செய்யக்கூடியதால இருக்கணும், படிச்சிருக்கணும் இந்த மாதிரி. அப்ப அந்த நேரத்துல நம்ம பெரிய பெரிய ஓர்டர்களும் கூடுதலான வேலைகளுமே நம்ம எடுக்கலாம். ஏன்டா எந்த தனி மனிதன் உழைப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலைகளை மாத்திரமே எடுக்கலாம். ஏன்னு கேட்டா ஒரு 10 சிலை எடுக்கலாம், முடிச்ச பிறகுதான் திரும்ப எடுக்கலாம். இது ஒரு விரிவுபடுத்தணுமா இருந்தா இது ஒரு கல்லூரி மாதிரி நடத்தணும். இந்தியாவில எல்லாம் பாத்தீங்கன்னா இது சிற்ப காலேஜ் கல்லூரிகள் இருக்குது.
ம்.
அங்க படிச்சுட்டு வெளியே வரும்போது அரசாங்கமும் வேலை கொடுக்கும்.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து அதை கண்டினியூவா செஞ்சுட்டு போவாங்க. வெளிநாட்டு இதுகளுக்கெல்லாம் போயிட்டு வேலைகள் செய்யறாங்க.
ஓ.
நம்ம இலங்கையில அவ்வாறான வேலை திட்டங்கள் தற்போது இல்லாத காரணத்துல எங்களை வந்து இப்ப அடுத்த வர ஜென்ரேஷன் வந்து இதை விரும்பி படிக்கணும். அதுக்கு வந்து அவங்களுக்கான ஊக்குவிப்பை அரசாங்கம் வழங்கணும். அப்ப அதை யோசிப்பாங்க தானே, நமக்கு இந்த துறையில போனா நம்மளால இதுல என்ன சாதிக்கலாம், இதுல என்ன செய்யலாம் அப்படிங்கறது வரும் சந்ததிகள் யோசிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கான ஊக்குவிப்புகள்லாம் இருந்துச்சுன்னா அவங்க இந்த இவ்வாறான துறைகளோட எங்களோட சேர்ந்து இணைஞ்சு கற்று மேலும் இவ்வாறான வேலைகளை செய்யறதுக்கு விரும்புவார்கள்.
இப்பொழுது இலங்கையிலே இந்த சிற்பக்கலை நிலவரம் என்னவாக இருக்கின்றது என்பது குறித்து எனக்கு ஒரு விடயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இப்போ நீங்கள் இருக்கின்ற இந்த அட்டன் மாநகரிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு பகுதியாக இருக்கின்றது. இங்கு இந்த சிற்பக்கலைக்கான கேள்வி எப்படி இருக்கிறது? டிமாண்ட்.
என்னன்னு கேட்டா இப்ப டிமாண்ட்னு சொன்னா கேள்விகள் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னா வந்து இப்ப மலையக பகுதியில வந்து இதுக்கான டிமாண்டுகள் வந்து இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டா நம்மட இங்க வந்து அந்த சிற்ப வேலைகளுக்கு எல்லாருமே இந்தியாவிலிருந்து ஆட்களை வரவழைத்து வர வேண்டும். காரணம் கேட்டா இதுக்கான நான் முதல்ல சொன்ன மாதிரி கல்லூரிகள் இல்லை, அதுக்கான கற்பித்து ஆட்களை வெளிப்படுத்தி வேலைகள் கொடுக்கறதுக்கான இதுகள் இல்லை. அப்ப அதுனால வந்து அந்த இருக்கிற கொஞ்சம் பேருக்கு நான் தரமா படிச்சுட்டு வந்தவங்களுக்கான வேலைகள் வந்து கட்டாயமா இங்க இருந்துகிட்டு தான் இருக்குது. அந்த டிமாண்ட் இருக்குது. மற்றது மலையக பொறுத்தளவுல வந்து எல்லா மதத்தினர்களும் இங்க வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா கிறிஸ்டியன், புத்திஸ்ட் அப்படியெல்லாம் எல்லாமே வாழ்கிறாங்க. அவங்களோட பன்சில் சேர்ச்சுகளில் கூட எனக்கு தற்போது வேலைகள் வந்து கொண்டு இருக்குது. அப்போ அதனால அவங்க வந்து அந்த தரமான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்களுக்கான முன்னுரிமையை வழங்குறாங்க. அதனால இவ்வாறான வேலைகளை நம்ம மேற்கொண்டு சென்றுட்டு போகலாம். இது வந்து நமக்கு வாழ்வாதாரத்துக்கு போதுமான விடயமாக தான் இருக்குது. அது இன்னும் நான் நிறைய பேர் இதுக்குள்ள வரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
உண்மையாகவே இப்பொழுது அட்டன் நகர்ல இப்ப நீங்க இருக்கிற செனன் பகுதியில உங்களுக்கு அடுத்து யாராவது இந்த சிலை வடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா?
ஆமா, கட்டாயமா இருக்கிறாங்க.
இருக்காங்க.
விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கே உள்ளனர், இருக்கிறாங்க. பெரிய அளவில் இல்லை. இப்போ கொட்டகலையில் 2 பேர் இருக்கிறாங்க, மஸ்கெலியாவில் ஒருத்தர் இருக்கிறார். அப்படி வந்து ஒரு 2-3 பேர்கள் மாத்திரமே இந்த சிலை வடிக்கும் ஸ்தபதியாக உள்ளன. மற்றது மற்ற வேலைகள் கொத்து பத்து டிசைனிங் வேலை செய்கிறவங்க அதிகமான பேர் உள்ளன, இருக்கிறாங்க.
இப்போ எங்களுக்கு தெரியும், கொரோனாவுக்கு பின்னர் நாடளாவிய ரீதியிலே பல மாற்றங்களை நாங்கள் மக்கள் முன் கொடுத்து வருகின்றோம். பொருளாதார ரீதியாக பல நெருக்கடிகள் இருக்கின்றது. இன்று நீங்கள் இந்த சிற்பக்கலையில் முன் கொடுக்கின்ற பிரச்சனைகள் இருக்கின்றதா?
கட்டாயமா இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டால், முன்ன வந்து இந்த கொரோனாவுக்கு மின்னுக்குள்ள பொருளாதார சம்பளம் மாத்திரமே மலையகத்துல தற்போது நிலவிக்கிட்டு இருக்குது. அப்ப அந்த சம்பளத்தை வச்சு அவங்க ஊர்ல ஒரு கோயில் அமைக்கிறதா இருந்தா சரியான சிரமம் தான் தற்போது. அப்ப இப்ப இருக்க பொருளாதார அடிப்படையில சாமான்லாம் சரியான விலைகள் கூட. அப்ப அந்த நேரத்துல அவங்க கோயில் கட்டுமான வேலைகளை அப்படியே நிப்பாட்டி தான் வச்சிருக்காங்க அதிகமான தோட்டப்புறங்கள்ல. அப்ப அந்த நேரத்துல நமக்கு அந்த ஓடர்கள் கொஞ்சம் குறைவா இருக்குது.
உங்களுடைய அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன? இப்போ இங்க நிறைய சிலைகள் செய்திருக்கிறீர்கள், இப்பொழுது இன்னும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன திட்டமிட்டிருக்கீங்க?
அடுத்த கட்ட இதுனா எனக்கு வந்து ஒரு காலேஜ் மாதிரி இதை நான் படித்த கல்வியை என்னைக்காச்சும் இதை மக்களுக்கு கொண்டு செல்லணும், இதை வந்து மாணவர்களுக்கு இதை நான் படிப்பிக்கணும். சரி, அவர்களுக்கு கலையை வந்து அழிஞ்சு போகக்கூடாது, அழிஞ்சு போக விடக்கூடாது, மேலும் இவர் கலையை கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஆசை வந்து எனக்கிட்ட மிச்ச காலமாக இருக்குது. ஏன்டா எங்கள் அப்பா காலத்தில் நான் அவர்கிட்ட படித்தேன், இப்போ நான் படித்த எனக்கு தெரிஞ்ச விஷயம் அடுத்த ஜென்ரேஷன் வந்து தெரியப்படுத்தணுங்கிற ஆசை இருக்குது. அதுக்கான ஏற்பாடுகளை இந்து கலாச்சார அமைச்சு மூலியமாகவோ கைத்தொழில் அமைச்சு மூலியமாகவோ இது விரிவுபடுத்துறதுக்கான ஏற்பாடுகளை செய்து தந்தால் அதை நான் இன்னும் மற்ற மாணவர்களுக்கு வர்ற ஜென்ரேஷன்களுக்கு சந்ததியினருக்கு கற்றுக் கொடுக்கறதா இருக்கும்.
ரைட். இப்போ நாங்க உங்களுடைய ஒரு காணொலியில பார்த்தோம். நீங்கள் சொன்னீர்கள், ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு ஒரு சிலை செதுக்கிறீர்கள், ஒரு புனித அந்தோணியாருடைய சிலை. எப்படி இது நீங்க சர்வ மதத்தையும் சார்ந்து பிரதிபப்படுத்தி அனைத்து சிலைகளையும் செதுக்குவது என்பது சாதாரண விடயம் அல்ல. எப்படி இது?
என்னன்னு கேட்டால் நல்ல கலைஞர்களுக்கு வந்து கற்பனை திறன் அதிகமாக இருக்கணும். அந்த கற்பனை திறன் முதல்ல அப்போ அந்த சிலையை வந்து முதல்ல மைண்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு அந்த சிலைகளை வந்து செதுக்குவமா இருந்தால் செய்வோமா இருந்தால் எந்த சிலைகளையுமே நான் செய்யலாம். இப்போ நான் வந்து அந்தோணியார் சிலைங்கிறது மாத்திரமல்ல, உருவச் சிலைகளும் செய்கிறேன். அப்படின்னா வரலாறு சிறப்பு மிக்க தலைவர்களோட உருவங்களையும் நான் செஞ்சுக்கிட்டு வரேன். அதனால எவ்வாறான சிற்பங்களா இருந்தாலும் நான் செய்யக்கூடிய இதுகள் வந்து இறைவன் அந்த பாக்கியத்தை எனக்கு அளிச்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார்.
இங்க இருக்கின்ற பாடசாலைகளில் உங்களை தொடர்பு கொண்டு இப்படி ஒரு விடயத்தை நீங்கள் எங்களுடைய மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள் என்றெல்லாம் கேட்டிருக்கின்றார்களா இதுவரை யாராவது?
கட்டாயமா அருகில் உள்ள செரன் பாடசாலையில் கூட ஸ்ரீதரன் என்கிற ஆசிரியர் வந்து இதை சம்பந்தமாக எங்களுக்கு அந்த கிரேட் 10 படிக்கிற தரம் 10ஆம் ஆண்டு படிக்கிற மாணவர்களுக்கு விளங்கப்படுத்துங்க, இதை வந்து அவர்களுக்கு ஒரு பாடத்திட்டமாவோ இல்லாட்டி ஒரு இதாக நீங்கள் படித்து கொடுக்கணும் அப்படின்னு அவர் அழைப்புகள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு வந்து அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வந்து சரியான முறையில் அமையுமா இருந்தால் நான் போயிட்டு அவர்களுக்கு கல்வி கற்றக்கூடியதாக இருக்கும்.
அப்ப உங்களுக்கு முடியும், அதை செய்வதற்கு முடியும்.
முடியும். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆர்வமாக இருக்கிறேன்.
நீங்கள் ஆர்வமாக இருக்கின்றீர்கள். ரைட். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அதற்கான சரியான அங்கீகாரம், அதுக்கான உரிமை அப்படி வழங்கப்படுமாயின் நான் இவ்வாறான இந்த நான் கற்ற கல்வியை, சிற்பக்கலையை சரியான முறையில் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததா இருப்பேன்.
அதாவது நீங்கள் இங்கு மாத்திரம்தான் அல்லது இலங்கையில் வேற எங்கேயாவது ஒரு அழைப்பு வந்தால் நீங்கள் சென்று கற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள்?
தயாராக இருக்கிறேன். எந்த மாநிலங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மாவட்டங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வாறான கலைகளை போயிட்டு அவர்கள் கற்றுக் கொடுத்ததற்கு எனக்கும் அது சந்தோஷம், அதுவும் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும்.
நிச்சயமாக இப்பொழுது lankasriயின் இந்த நேர்காண் காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்பு சொந்தங்கள், உங்களுடைய பகுதிகளிலும் இந்த சிற்பக்கலையை நீங்கள் அடுத்த சந்ததியினருக்கு கொண்டு சேர்க்க வேண்டும், அவர்களும் இந்த துறையில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக எங்களை தொடர்பு கொண்டு நாங்கள் திரு ரவி லால் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பகுதிகளுக்கு வரவழைத்து அந்த செயற்பாடுகளையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இப்பொழுது ஆன்மீகம் ரீதியான தான் நிறைய சிலைகளை நீங்கள் செதுக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாக ஒரு சிலையின் வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஏதேனும் ஆன்மீக ரீதியான செயற்பாடுகள் நீங்கள் செய்ய வேண்டும். இப்பொழுது இந்த சிலையை எடுத்துக்கொண்டால் இந்த சிலையை ஆரம்பிப்போம் நீங்கள் என்ன மாதிரியான விடயங்களை நிச்சயமாக அவதானத்தில் கொள்ள வேண்டும்?
காலையில் குளித்துவிட்டு நீராடி மாமிசம் எதுவும் சாப்பிடாமல் ஒரு கிழமை விரதம் இருந்து நல்ல எண்ணத்தோடு விநாயகர் முழுமுதன் கடவுள் விநாயகரை வழிபட்டு விஸ்வபெருமானின் அருள் பெற்று அந்த சில வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும். விடிய அதுக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து இது வந்து நல்ல நேரங்களும் பார்க்க வேண்டும், நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் வேலையை ஆரம்பித்தால் அவ்வாறாக பார்க்க தேவையில்லை. அதனால அந்த மாதிரி அடிப்படையில தான் இந்த வேலைகளை செய்ய வேண்டும். கட்டாயம் பூணூல் தரித்திருக்க வேண்டும், திருநீர் அணிந்திருக்க வேண்டும். அவ்வாறான வேலை இதுகளை செய்து கொள்ள வேண்டும்.
இப்பொழுது இந்த சிலைகளுக்கு நிறப்பூச்சு எதுவும் பூசப்படுமா அல்லது இப்படியே தான் அவற்றை நீங்கள்?
இல்ல, இது வந்து நிற பூச்சிகள் பூசப்பட வேண்டும். இது தற்போது வெயில்லாம் நல்லா காஞ்ச பிறகு அதுக்கு பிலர்னு சொல்ற ஒரு வர்ணத்தை பூசிட்டு அதுக்கு மேல வர்ணம் தீட்டப்பட வேண்டும். வர்ணம் தீட்டும் போது நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்ச பிறகு தான் இதை நிறப்பூச்சி வேலைகளை செய்ய வேண்டும்.
அந்த வர்ணம் தீட்டும் வேலைகளையும் நீங்களே பார்க்கின்றீர்கள்.
ஆமா, நாங்களே செஞ்சிருவோம். அதுல வந்து ஒரு சிலர் வந்து அந்த சிவன் ஒரே கலர் விரும்புவாங்க. கலர்கள் ஒவ்வொரு அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்பதற்கு போல் நாங்கள் அந்த வர்ணம் தீட்டி கொடுப்போம்.
இதுவரை நேரம் நாங்கள் சிலை சிற்பி சிற்பக்கலையை இன்றும் சிறப்பாக கொண்டு செல்கின்ற அட்டன் செனன் பகுதியை சார்ந்த திரு ரவி லால் அவர்களோடு தான் நாங்கள் இவ்வளவு நேரம் பேசியிருந்தோம். இந்த நேர்காணலை பார்த்து உங்கள் அனைவருக்கும் நன்றிகள். தொடர்ந்தும் இதே போன்று மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகம் பிரசாதோடு நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.